தலையில கொட்டியா கொட் ஏய் ஆசீர்வாதத்தை எடு அப்படியா சொன்னாரு? அப்படியா சொன்னார் சகோதரா? இல்ல இல்ல, நம்மளை எவ்வளவு கனம் பண்ணி வச்சிருக்கிறாரு பாருங்க. எப்பா இதான் இதான் ஆசீர்வாதம், இதான் சாபம், அதுக்கு அப்படின்னு வச்சுட்டார். ஆனா அந்த பிசாசு எவ்வளவு கொட்டி கொட்டி என்ன பண்றான்? எதை எதை செய்ய சொல்றான்? எதை செய்ய சொல்றான்? பாவத்தை செய்ய சொல்றான். ஆ, ஆண்டவர் உங்களை உங்களை பட்னியா இருக்க வச்சுட்டாரான்னா, ஐயோ பட்னியா இருக்க வச்சு அப்படின்னு பேச வரான் யாரு? ஆனா ஆண்டவர் எவ்வளவு ஜென்டிலா இருக்கார். எப்ப அங்க பாருப்பா, நீ என் கட்டளைக்கெல்லாம் கீழ்ப்படிந்தனா உனக்கு சாபம் இல்லப்பா, உனக்கு ஆசீர்வாதம். என் கட்டளைக்கு கீழ்ப்படியலைன்னா உனக்கு என்னது? இப்போ இந்த மத்தேயு ஏழாம் அதிகாரத்துல பாருங்க, ரெண்டு பேரும் கீழ்ப்படுறான், ரெண்டு பேரும் நம்ம கேட்கறான், கேட்கறானா கேட்கலையா? ஆனா யாருக்கு ஆசீர்வாதம், யாருக்கு புத்திசாலித்தனம்? அதன்படி செய்கிறவனுக்கு தான் புத்திசாலி, அதன்படி செய்யாதவன் முட்டாள். ரைட்டா? அப்போ நிறைய பேர் இப்படித்தான் ஆயிட்டு இருக்காங்க. உன் வாழ்க்கையில ஜெபம் சரியா இருக்குதா? உன் வாழ்க்கையில வேதம் சரியா இருக்குதா? உன் வாழ்க்கையில பரிசுத்தம் சரியா இருக்குதா? உன் வாழ்க்கையில நீதி சரியா இருக்குதா? உங்களுக்கு உண்மை இருக்குதா? கர்த்தருக்கு உண்மையா இருக்கியா? உன்னை பார்த்து உன் பிள்ளைகள் வளர முடியுமா? உன்னை பார்த்து ஆண்டவர் எல்லா காரியத்தையும் நேர்த்தியா செய்கிறாரா? கவனமாய் கவனிப்பதற்கு கர்த்தர் கிருபை தருகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நான் பார்க்கிறேன், கர்த்தருக்கு கனம் பண்ணுகிறவர்களை கர்த்தர் உயர்த்தி வருகிறார். அவர்களை புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து தூக்கி எடுத்திருக்கிறார். அவர் எடுத்துக்கொண்டு இன்னைக்கு நம்மையும் கர்த்தர் செய்வார். இதை செய்து கொண்டிருக்கிறார் கர்த்தருடைய பிள்ளையே. இந்த வேத வாக்கியத்தின்படி இருக்க கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய கிருபைகளை தருவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கர்த்தர் உங்களை இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு கர்த்தர் உங்களை பெருக பண்ண அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கைகளை உயர்த்தலேலியா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, ஸ்தோத்திரம். அந்த மத்தேயு ஏழாம் அதிகாரத்துல என்ன கேட்டாங்க, செஞ்சாங்க. சரி, அப்போ அந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சாவது வசனத்தை வாசிங்களேன்.
பெருமழை சொரிந்து பெரு வெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதி.
பெருமழை வரும், பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து மோதும். எதை என்ன சொல்லுங்க? பிரச்சனைகள் வந்து ஏன் இப்ப புரியுதா? ஏன் கர்த்தருடைய வசனத்தை கேட்டு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த பிரகாரமாக நீங்க வாழணும்? ஏன் வாழணும்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, நல்லா கவனிங்க, சில பிரச்சனைகள் வந்து மோதும், சில பிரிவினை உங்களை மோதிச்சுன்னா உங்களுக்கு சேதாரம் நிறைய வரும், கஷ்டம் வரும், ஆமென், நஷ்டம் வரும். அத அதுல இருந்து விடுதலை பெறுகிறதுக்கு தான் என்ன கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறவங்க கையை உயர்த்த அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ இந்த சேதம் வராம இருக்கிறதுக்காக தான் ஜெபம். இந்த சேதம் வராம இருக்கிறதுக்காக தான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கு தான் கீழ்ப்படியணும், அதுக்கு தான் இந்த காரியம் செய்யணும். சும்மா கேட்டுக்கிட்டு அப்படியே பார்த்தா அப்படி இல்லை, செய்யணும். அப்பதான் சாபம் வராது. செய்யலைன்னா, கீழ்ப்படியலைன்னா ஆமா சாபம் வந்து சேர்ந்துடும் அப்படின்னு வசனம் சொல்லுது. லேலுயா. சத்தமா லேலுயா சொல்லுங்க பார்க்கலாம். சரி, எவ்வளவு நல்லவரா இருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஒண்ணு பத்தை வாசிங்களேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒண்ணு பத்தை வாசிங்களேன். நீ பயப்படாத,
நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி நான் உன்னை சகாயம் பண்ணுவேன். சத்தமா லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ கர்த்தர் என் பட்சத்துல இருக்கிறார். அவர் இருக்கிற போது நான் அவர் சொல்லிய வார்த்தைகளை கேட்டு, அவர் கற்றுக் கொடுத்த பிரகாரமாய் நடந்து, அவர் கற்றுக் கொடுத்த பிரகாரமாய் செய்து, அவர் கற்றுக் கொடுத்த பிரகாரமாய் யோசித்து, அவர் கற்றுக் கொடுத்த பிரகாரமாய் எல்லா காரியத்தையும் நான் நடந்தேன்னா ஆண்டவர் சொல்றாரு பயப்படாத. என்ன என்ன சொல்றாரு? சத்தமா சொல்லுங்க. மனுஷன் சொல்லுவான் பயப்படாதுன்னு சொல்லுவான், அவன் தான் பயமுறுத்துவான். ஏ பயப்படாத பயப்படாத சொல்லிட்டு லாஸ்ட்ல பயமுறுத்திட்டு போயிடுவான். நான் நான் சொல்றது புரியுது? ஆனா இந்த இயேசு, இந்த தேவன் பயப்படாதன்னு சொல்றார். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட காரணம் யாரு? கர்த்தர் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். சத்தமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை வைத்தாலே இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். பயப்படாதே சொன்ன தேவன் என்னோடு கூட இருக்கிறார். ஏன்? பயத்துக்கு நீங்களாக்கி விடுகிறவர். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, பயப்படாத, நீ பயப்படாத. ஆண்டவர் சொல்ற வார்த்தையை கவனிங்க. நீ பயப்படாத, நீ பயப்படாத. உன் பக்கத்துல ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாதே. கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். பயப்படாதன்னு சொல்ற தேவன் இவர் தான். அது உன்னை அணுகாதுப்பா, அது உன்னை அணுகாது. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
ஒன்று வீட்டு, ரெண்டு வீட்டு, மூணு வீட்டு சித்தப்பா கூட கவுன்சிலராக இருந்தானா என்ன பண்றோம்? ஏ என்ன முறைகிற, யார் தெரியுமா? ஒன்று வீட்டு, ரெண்டு வீட்டு, மூணு வீட்டு சித்தப்பா எனக்கு யாரு சொல்றோம்ல. எங்கேயோ எங்கேயோ இருக்கிற ஆனா இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் ஏன் பக்கத்துல இருக்கிறார்? சத்தமா இல்லையா சொல்லுங்கய்யா. அதனால நீ வந்து சிக்னலை விட்டுட்டு ரெட்டு போடுற நேரத்தில் போனா டப்புன்னு பிடிச்சிட்டாங்கன்னா, ஏ எங்க ஏசப்பா யாருன்னு தெரியுமா? ஆண்டவரே போட்டு கொடுத்துருவாரு. எங்க ஏசப்பா சொல்லிக்கிறேன், உன்னோடு கூட இருக்கிறேன், தலையிலேயே கொட்டுவார் போலீஸ்கார். ஏசப்பா நாமத்தை வீணில் வளர்க்காது ஆண்டு, இது பாவம். நான் சொல்ல எத்தனை பேர் புரியுது? புரிஞ்சவங்க அலேலியா சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் சொல்ற, நான் உன்னோடு கூட இருப்பேன். எப்போ? கர்த்தர் கற்பித்த காரியங்களுக்கு நீ கீழ்ப்படிந்து நடக்கும்போது கர்த்தர் உன்னோடு கூட இருந்து அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருந்து உன்னை தப்புவிக்கிறதை நீ பார்க்க முடியும். கைகளை உயர்த்தி பாருங்க, சொல்ல, நீ திகையாத, தேவன் என்னோடு கூட இருக்கிற தேவன் சொல்றாரு பாருங்க, ஏ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாத. அப்புறம் என்ன சொல்றாரு? நான் உன் தேவன், நான் உன் தேவன். கைகளை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள தேவன், சதா காலம் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துகிற தேவன். அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்னு தெசலோனிக்கேயர் சொல்லப்பட்டிருக்கிறது, பிரதான தூதருடைய ஆரவார சத்தத்தோடு இயேசப்பா வரப்போகிறார். அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். ஆமென். உயிரோடு இருக்கிற நாமோ அவருக்கு முன்பதாக ஓடுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அதுதான் நம்முடைய நோக்கமா இருக்க வேணும். கர்த்தர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார். ஆமென். ஆண்டவர் சொல்றார், ஸ்தோத்திரம், திகையாதே, நான் உன் தேவனாய் இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்தி. சொல்லுங்க, நான் என்ன பண்ணுவேன்? I will give the strength. I will give the strength. பரிசுத்த ஆவி உன்னிடத்துல வரும்போது நீ பலனடைவாய். எதுக்காக? எதுக்காக? இந்த பல்லாவரத்து மரத்தை கொண்டு வந்து, மலையை கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறதுக்கா? எதுக்கு? சாட்சியாய், நல்ல சுவாபமுள்ள பிள்ளையாய், நல்ல குணமுள்ளதான சகோதரனாய், நல்ல குணசாலியான ஒரு சகோதரியாய், பிள்ளைகளாய் மாறுவதற்கு, கீழ்ப்படிவதற்கு கர்த்தர் பலன் தருகிறார். கர்த்தர் பலன் தருகிறார். God giving strength. பரிசுத்தாவி உன்னிடத்துல வரும்போது நீ பலன் அடைந்து, ஆமென், இந்த பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சியாய் வாழ்வதற்காக, இயேசுவுக்கு சாட்சியாய், தேவனுக்கு சாட்சியாய்.
ஆமென். ஊதாரித்தனம் பண்றதுக்கு இல்லை, உன்னை கண்டுக்கவே மாட்டார். உன்னை உன் பைய ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்கு, உங்கள் காரியத்தை பலனாய் மாற்றுவதற்கு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கைகளை வைத்தலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அவர் நமக்கு ஒத்தாசை உதவி அனுப்புகிற தேவன். ஆமென். ஹல்லேலூயா. என் தேவன் நான் உனக்கு தேவனாய் இருப்பேன் என்று சொன்னவர் சொல்லுகிறார், நான் உனக்கு உதவிகளை அனுப்புவேன், ஒத்தாசைகளை அனுப்புவேன். ஒத்தாசை வரும் பருவத்துக்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு என்ன வரும்? எனக்கு உதவிகள் வரும், காகங்கள் வரும். அந்த காகம் சும்மா வராது, அப்பமும் இறைச்சியும் கொண்டு வரும். கைகளை போய் தலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமாலேயே சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். கைவிடவே மாட்டார் பிள்ளையே, கைவிடவே மாட்டார். காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன். எவ்வளோ மகிமையான தேவன். என் நீதியின் வலக்கரத்தினால உன்னை தாங்குவேன், கீழே விழ மாட்டேன், விட மாட்டேன். உன் கால் பாதம் கல்லில் இடராதபடிக்கு கைகளை ஏந்து வரான். நீ ஒரு பேரளவில் வாழாத பிள்ளையே, நீ பேரளவில் ஒரு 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 கிறிஸ்தவனா இருக்காத, கிறிஸ்தவளா இருக்காத, பட்ட வாலிப பிள்ளையா இருக்காத. வைராக்கியமாய் இயேசுவுக்காக நில். நல்லதை யோசி, நல்லதை செய், நல்ல சுவாபமுள்ள பிள்ளையா இரு. தீமை செய்யாத, தீமை செய்தவளுக்கு நன்மை செய். கைகளை வைத்தலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை அவன் துரோகி, அவன் அவனை நான் நான் தேட மாட்டேன். இல்லை இல்லை, அவனுக்கு நன்மை செய், அவனுக்கு நன்மை செய். எபேசியர் ஒன்று ஏழை வாசிங்களேன். எபேசியர் ஒன்று ஏழை வாசிங்களேன். ஆமென். ஸ்தோத்திரம். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தினால்,
ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே ஆ எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? என்னுடைய பிள்ளையே, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யம். ஒருவேளை பாஸ்டர் நான் ரொம்ப ஆண்டவரின் தேவனா இந்த வசனத்தை கேட்டேன், நான் எப்படி ரொம்ப தூரம் தப்பா போயிட்டேனே. ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், என் ரத்தம் இன்னும் உறைஞ்சு போகலப்பா, என் ரத்தம் இன்னும் உறைஞ்சு போகல, நீ திரும்ப வா, நீ திரும்ப வா, உன்னை நான் உயிர்ப்பிப்பேன்னு சொல்றேன். கைகளை வைத்து லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். உன்னை உயிர்ப்பிப்பேன்.
இந்த தேவனை ஆராதிக்கிறதுக்கு உங்களுக்கு வெக்கம் வந்துச்சுன்னா உனக்கு சம்திங் ராங். ஆராதனை, இந்த ஆராதனைக்குரிய தேவன், இந்த தேவனை நம்ம என்ன பண்ணணும்? என் துதியை சொல்லி வருவதுக்காக தான் உங்களையும் என்னையும் படைச்சிருக்கிறார் ஆண்டவர். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இன்னைக்கு பாருங்க, கை தட்டுறது கூட இன்னைக்கு அசிங்கப்படுறாங்க. கைத்தட்டி பாடுகிறதற்கு, கர்த்தரை உயர்த்தி பாடுவதற்கு. தேவனுடைய பிள்ளையே, இதுக்கு நீங்க வந்து கேவலப்படக்கூடாது, அசிங்கப்படக்கூடாது. எப்படி நான் பாடுறது? எப்படி நான் கண்ணை மூடிச்சு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்ல அவனை பார்த்தேன், நீ பார்த்தனா நீ அசிங்கப்பட்டு போயிடுவ. நான் ஆராதிக்க வெட்கப்பட மாட்டேன், நான் ஆராதிக்க தயங்கவும் மாட்டேன், நான் ஆராதிக்க வெட்கப்பட மாட்டேன், நான் ஆராதிக்க. இப்போ நிறைய பேர் தயங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆராதித்து ஆராதனையின் ஆவியில் களி கூர்ந்து மகிழுவே.
ஆராதித்து ஆழம் சென்று
நான்
ஆராதித்து ஆராதித்து ஆராதனையின் ஆழம் சென்று ஆவியில் களி கூர்ந்து மகிழுவே.
கையை தட்டி பாடலாமா? நான் ஆராதிக்க வெட்கப்பட மாட்டேன். நல்ல கையை தட்டி. நான் ஆரா தம்பி
தயங்கவும் மாட்டேன்.
கையை தட்டி பாடு.
நான் ஆராதிக்க வெட்கப்பட
வெட்கப்படுறியா? நல்ல கையை தட்டி. ஆமென். நான் ஆராதிக்க தயங்கவும் மாட்டேன்.
ஆராதித்து
ஆராதித்து ஆராதனையின் ஆழம் சென்று ஆவியில் களி கூர்ந்து மகிழ்வே. நான் ஆராதித்து ஆராதனையின் ஆழம் சென்று ஆவியில் களி கூர்ந்து மகிழ்வே.
ஆராதித்து
நாம் துதிக்கும் ஆராதனையில் தேவ மகிமை உண்டு உண்டு. நாம் துதிக்கும் ஆராதனையில் தேவ மகிமை
உண்டு உண்டு.
ஆராதித்து நான் ஆராதித்து நான் ஆராதனையின் அபிஷேகத்தால் நிறைந்திடுவேன். சொல்லுங்க.
ஆராதித்து நான் ஆராதித்து நான்
ஆமென். ஆராதனையில் நிறைந்திடுவேன்.
அபிஷேகத்தால்
கைத்தட்டி பாடுவேன், கைத்தட்டி பாடுவேன், மாடுவேன், கம்பீர சத்தமா முழக்கம் இடுவேன். கைத்தட்டி பாடுவேன்,
நடனமாடுவேன்,
ஆமென். கம்பீர சத்தமாய் முழக்கம் இடுவேன்.
கம்பீர சத்தமாய் முழக்கமிடுவேன், நான் ஆராதிக்க வெட்கப்பட மாட்டேன்.
நான் ஆராதிக்க வெட்கப்பட மாட்டேன். நான் ஆராதிக்க மாட்டேன்.
தயங்கவும்
நான் ஆராதிக்க பட மாட்டேன்.
வெட்கப்பட மாட்டேன்.
ஹல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா. அல்லேலூயா சொல்றதுக்கு வெக்கப்படாதீங்க பிள்ளைகளே. தேவனை ஆராதிப்பதற்கு வெக்கப்படாதீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாத.